Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ப்ரெட்டை வச்சு டிஃப்ரெண்ட்டான முறையில் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து நான் 3 ப்ரெட் எடுத்திருக்கேன். சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறலாம். சின்ன ப்ரெட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா 4 பீஸாக கட் பண்ணிக்கிறலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். தக்காளியும் பொடியாக நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, கார்ன்ஃப்ளவர் மாவு நான் 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுதான் கரெக்டான பதம். இப்போ ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ ஒரு தோசை தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ ஒவ்வொரு ப்ரெட்டையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ மேலாப்ப கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டுட்டு மேலாப்ப கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. சூப்பரான ப்ரெட்டை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு ஒரு சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.